Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு பால்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவு வச்சு தாங்க கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து சத்து மாவு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அப்படி இல்லைன்னா 2 கப், எந்த அளவுக்கு தேவையோ தேவையான அளவு ஃபஸ்ட்டு வந்துட்டு சத்து மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூட வந்துட்டு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு ஏலக்காவோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஏலக்காய் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2லேருந்து 3 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து 7லேருந்து 8 ஸ்பூன் வந்துட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு சர்க்கரை வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம் அப்படின்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சத்துமாவே கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். ஸ்வீட் வேணும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு வந்து சத்து மாவில் அப்படியே உருண்டை பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா எல்லா குழந்தைங்களுமே சாப்பிட்றது கிடையாதுங்க. ஏதோ ஒரு சில குழந்தைங்க மட்டும்தான் சாப்பிட்றாங்க. ஸோ சாப்பிடாம இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இந்த மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாங்க. கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியை வந்து அப்படியே ஃபுல்லாக சேர்த்துறாம லைட்டாக அப்பப்போ தெளித்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அங்கன்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவை வச்சு நிறைய ரெசிபிஸ்லாம் செய்யலாங்க. கொழுக்கட்டை, புட்டு, குலோப் ஜாமுன் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்களோ நீங்கள் அது மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக கொழுக்கட்டை ஷேப்பில் நம்ம நல்லா பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு சைடு பார்த்திங்கன்னா தண்ணியும் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இட்லி தட்டில் இந்த கொழுக்கட்டையை வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுருங்க. இது நல்லா வெந்து வரட்டும். இந்த சத்து மாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு அவங்க எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொழுக்கட்டை வேக வச்சு சரியாக வந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மணமாக இருக்குதுங்க. பாருங்கள், கையில் இப்படி தொட்டோம் அப்படின்னா சுத்தமாகவே ஒட்டக்கூடாது. அப்போ தான் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்க சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க. ஸோ பால்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவை யாரும் வந்து தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் செஞ்சு கொடுங்க. ஸோ இதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கட்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.